நடிகர் அஜித்திற்கு வந்த நல்ல கதையம்சமுடைய படங்கள், அவர் மறுத்த படங்கள், சூழ்நிலையால் அவரால் நடிக்க முடியாமல் போன படங்கள் மற்ற ஹீரோக்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கும். அப்படி அஜித் நடிக்காமல் தவறவிட்டு மிகப்பெரிய வெற்றி பெற்ற சில படங்களை பற்றி இப்போது தெரிந்து கொள்வோம். நேருக்கு நேர். வசந்த் இயக்கத்தில் 1997 வெளியான படம் நேருக்கு நேர். விஜய், சூர்யா நாயகர்களாக நடித்திருப்பார்கள். ஆனால் முதலில் சூர்யாவிற்கு பதிலாக அஜித்திடம்தான் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். போட்டோக்கள் கூட வெளிவந்தன. அஜித் சில காரணங்களால் விலக சூர்யா என்ட்ரி கொடுத்து விட்டார். லவ் டுடே. விஜய் கிடைத்த ஜாக்பாட் படம் லவ் டுடே. ஆனால் இந்த கதையும் முதலில் அஜித்திடம் சொல்லப்பட்டதுதான். அவருக்கு ஸ்கிரிப்ட் பிடிக்காமல் போக விஜய் நடித்தார். சுவலட்சுமி, மந்த்ரா, ரகுவரன் நடித்த இப்படம் 1997 ரிலீஸ் ஆகி வெள்ளி விழா கண்டது. ஜெமினி. சரண் இயக்கத்தில் அஜித் நடிப்பில் உருவாகவிருந்த படம்தான் ஏறுமுகம். படப்பிடிப்பிற்கான அனைத்து வேலைகளும் தொடங்கப்பட்டு படபூஜை வரை சென்று அப்படியே பாதியிலேயே விடப்பட்டது. அதுவே பின்னாளில் விக்ரம் நடிப்பில் 2002 ஜெமினியாக வெளியானது. தமிழ் சினிமாவில் விக்ரமிற்கு கிடைத்த ஜாக்பாட் படம் இந்த ஜெமினி. ரன். லிங்குசாமி இப்படத்திற்கான கதையை முதலில் அஜித்திடம்தான் கூறினார். ஆனால் அளவுக்கு மீறிய ஆக்ஷன் காட்சிகளில் நடித்தால் செட்டாகுமா என்ற குழப்பத்திலேயே படத்தை மறுத்தார். அந்த படத்தில் பிறகு மாதவன் நடித்தார். மாதவன் நடித்த முதல் ஆக்ஷன் படமாக மாறியது ரன். படமும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கஜினி. கஜினி படத்திற்கு முதலில் வைக்கப்பட்ட பெயர் மிரட்டல். அஜித் நடிப்பது உறுதியாகி செய்திகளில் வைரலானது. அஜித் அசின் இருவருக்குமான போட்டோஷூட் வரைக்கும் நடந்து பின்னர் சில காரணங்களால் கைவிடப்பட்டது. முருகதாஸ் அடுத்ததாக சூர்யாவிடம் கதையை சொல்லி நடிக்க வைத்தார். படம் மிகப்பெரிய ஹிட்டானது. இந்த படம் 2005 வெளியானது. நந்தா. அஜித்திற்காக இயக்குனர் பாலா எழுதிய கதைதான் நந்தா. ஆனால் ஸ்கிரிப்ட் அஜித்திற்கு பிடிக்காமல் போக அந்த வாய்ப்பு சூர்யாவுக்கு கிடைத்தது. திரையுலகில் சூர்யாவை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்து சென்ற படம் தான் நந்தா. இந்த படம் 2001 வெளியானது. காக்க காக்க. இந்த படத்திற்கு முதலில் போலீஸ் ஸ்டோரி என்றுதான் டைட்டில் வைக்கப்பட்டிருந்தது. கௌதம் மேனன் அஜித்திற்கு சொன்ன போலீஸ் கதையை அஜித் மறுக்க சூர்யாவிற்கு அடித்தது வாய்ப்பு. இப்படத்தில் சூர்யா ஜோதிகாவிற்கான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக படமும் ஹிட் அடித்தது. இந்த படம் 2003 வெளியானது. நான் கடவுள். பாலாவிடமிருந்து அஜித்திற்கு வந்த இரண்டாவது வாய்ப்பு தான் நான் கடவுள் படம். படத்திற்கான கதை பிடித்து போக அஜித் நடிப்பதாக இருந்தது. அதற்காக அஜித் முடி வளர்க்கவும் செய்தார். ஆனால் சில கருத்து வேறுபாடுகளால் படம் பாதியிலேயே கைவிடப்பட்டது. அந்த வாய்ப்பு ஆர்யா பக்கம் சென்றது. 2 தேசிய விருதையும் 3 மாநில விருதையும் பெற்றது. ஆர்யாவிற்கும் பட வாய்ப்புகள் இப்படத்திற்கு பிறகு குவிந்தன. ஜீன்ஸ். ஜீன்ஸ் படத்திற்கான கதை முதலில் அஜித்திடம்தான் சொல்லப்பட்டது. பிறகு பிரசாந்த் நடிக்க இந்த படம் இளைஞர்கள் மத்தியில் பெரும் வெற்றி பெற்றது. தூள். தரணி இயக்கத்தில் விக்ரம் ஜோதிகா நடித்த தூள் 2003 வெளியானது. ஆக்ஷன் காமெடி படமாக வெளியான தூள் படத்தில் அஜித் தான் நடிக்கவிருந்தார். அஜித்திற்கு வந்த வாய்ப்பு விக்ரமிற்கு போக கமர்ஷியலாக ஹிட் கொடுத்தார் விக்ரம். விக்ரமின் வாழ்க்கையில் மிக முக்கியமான படமாக மாறியது தூள்.
2004இல் வெளியான கில்லி படத்திற்கான கதையை தரணி முதலில் அஜித்திடம்தான் கூறினாராம். ஆனால் தெலுங்கு ரீமேக் என்பதால் அஜித் நிராகரித்தார். பின்னர் விஜய் நடித்தார். விஜய் ஹிட் லிஸ்டில் கில்லிக்கு நிச்சயம் தனி இடம் உண்டு. சாமி. அஜித்திற்கு சொல்லப்பட்ட அதிகப்படியான கதைகளில் பின்னர் விக்ரமும் சூர்யாவும் தான் பங்கிட்டு நடித்திருப்பார்கள். அந்த வரிசையில் விக்ரமிற்கு கிடைத்த மற்றும் ஒரு ஜாக்பாட் தான் சாமி படம். நான் போலீஸ் இல்ல பொறுக்கி என்ற ஒற்றை டயலாக்கில் உலக ஃபேமஸ் ஆனார் ஆறுசாமியான விக்ரம். கோ கோ படத்தின் கதையை தயார் செய்ததும் KV Anand முதலில் சொன்னது அஜித்திடம்தான். அதைத் தொடர்ந்து சூர்யா, சிம்பு என்று அனைவரும் நிராகரிக்க இறுதியாக ஜீவா நடித்தார். படமும் வசூல் ரீதியிலும் விமர்சன ரீதியிலும் பாராட்டப்பட்டது.